யாழ்ப்பாணத்தில் பரபரப்பு, வாகனங்களின் மீது துரத்தி துப்பாக்கிச் சூடு நடந்தது இதுதான். மஹிந்தவின் சகோதரர் மீது கண் வைத்த anura, அடுத்த இலக்கை குறிவைக்கும் சிஐடி, கோட்டபாய தலைக்கு மேல் கத்தி. வடக்கில் மோப்பநாயுடன் களமிறங்கிய போலீசார், விசேட சோதனை நடவடிக்கை. போலீசாரை கண்டவுடன் மயக்கமடைந்த தொழிலதிபர், தென்னிலங்கையில் நடந்த வைரல் சம்பவம். தமிழர் பகுதியொன்றில் போதைப் பொருளுடன் பிரபல வியாபாரிகள் இருவர் கைது, விசேட அதிரடிப்படையின் அதிரடி. படுகொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமதுங்கவின் மனைவிக்கு ஐநா சபையில் உயர் பதவி. வீட்டை விட்டு வெளியேற கூறினால் நீதிமன்றம் செல்வோம், அனுரவை விரட்டிய mahinda, விடாது துரத்தும் anura அதிகாரிகள். திடீரென கசிந்த சமையல் எரிவாயு, வீட்டுக்குள் தீப்பிடித்த பரிதாபம், பல பொருட்கள் எரிந்து நாசம், மக்களே அவதானம். தமிழர் பகுதியொன்றில் போலீசாருக்கே தலை சுற்ற வைத்த போதைப்பொருள் வியாபாரிகள், பேரதிர்ச்சி கொடுத்த போலீசார், வாகனமும் பறிமுதல். மீண்டும் கைதாக போகும் archuna எம்பி, அடுத்த ஆப்பு வைத்த அனுராதபுர போலீசார், வேலியோனான் வேட்டிக்குள் வந்த கதை. சர்ச்சை நாயகி பியூமி மற்றும் விரஞ்சித் தொடர்பிலான விசாரணையின் புதிய அறிக்கையை சமர்ப்பிக்க உத்தரவு. anura அரசில் மீண்டும் கிண்டப்படும் கோப்புகள். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தலைமையில் கூடியது எதிர்க்கட்சிகள், anura அரசுக்கு எதிராக தந்திர திட்டமா? பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இனி வாகனங்கள் வழங்கப்படாது, வரலாற்றில் முதல் முறை புதிய அதிரடி முடிவெடுத்த anura அரசு. இலங்கையின் பல நகரங்களில் காற்று மாசுபாடு அதிகரிப்பு, ஆபத்தில் சிக்கிய நாடு. யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் அனுமதி பத்திரமின்றி மணல் கடத்தலில் ஈடுபட்ட உளவு இயந்திரம் ஒன்றை காவல்துறையினர் துப்பாக்கி சூடு நடத்தி மடக்கி பிடித்தனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த உளவு இயந்திரம் குருநகர் பகுதியால் மணலேற்றிச் சென்ற வேளை குருநகர் பகுதியில் உள்ள காவல்துறை காவலரணில் பணிபுரியும் காவல்துறை அதிகாரியினர் உளவு இயந்திரத்தை துரத்திச் சென்றனர். பின்னர் இருபாலை பகுதியில் வைத்து துப்பாக்கி சூடு நடத்தி உளவு இயந்திரத்தை மீட்டதுடன் உளவு இயந்திரத்தின் சாரதியையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் உளவு இயந்திரத்துடன் யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச மற்றும் முன்னாள் புலனாய்வு பிரிவின் பிரதானி மேஜர் ஜெனரல் சுரேஷ் சல்லே ஆகியோர் குறிவைக்கப்பட்டுள்ளதாக அவர்களது ஆதரவாளர்கள் போர்க்கொடி தூக்க தொடங்கியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் கோட்டபாய ராஜபக்சவுக்கு ஆதாயமடைவதற்காக இலங்கையின் உளவுத்துறையினர் ஈஸ்டர் குண்டுவெடிப்புகளை நடத்தினர் என்ற கூற்றை நிறுவ அனுரகுமார அரசாங்கம் முற்பட்டுள்ளதாகவே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. தாக்குதல்களை இலங்கையின் புலனாய்வு அமைப்புகளுடன் தொடர்புபடுத்தும் வகையில் ஐக்கிய ராச்சியத்தை தளமாக கொண்ட சேனல் 4 ஆவணப்படம் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை நிறுவ அசாத் மௌலானாவை பயன்படுத்த அரசு முற்பட்டுள்ளது. இந்நிலையில் புலனாய்வு அதிகாரிகளுக்கு எதிராக வாக்குமூலம் பெறுவதற்காக மௌலானா இலங்கைக்கு திரும்புவதற்கு அரசாங்கம் உதவுவதாக கூறப்படும் நிலையிலேயே முன்னைய ஜனாதிபதி கோட்டபாயவின் ஆதரவாளர்கள் குரல் எழுப்ப தொடங்கியுள்ளனர். வடக்கில் விசேட சோதனை நடவடிக்கையினை விசேட அதிரடி படையினரும் போலீசாரும் இணைந்து மேற்கொண்டனர். தெற்கிலிருந்து வடக்கிற்கு வரும் ஏனையின் பிரதான வீதியில் தாண்டிக்குளம் பகுதியில் 3 இடங்களில் மோப்ப நாய்களின் உதவியுடன் விசேட அதிரடி படையினரும் போலீசாரும் இணைந்து சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வரும் வாகனங்கள் இரு இடங்களில் வழிமறிக்கப்பட்டு வாகன ஆவணங்கள் சோதிக்கப்பட்டதுடன் மோப்ப நாய்களின் உதவியுடன் வாகனங்களின் உட்பகுதியும் சோதனை செய்யப்பட்டது. தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வரும் வாகனங்கள் ஓர் இடத்தில் வழிமறிக்கப்பட்டு சோதனை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மோட்டார் சைக்கிள்கள், பேருந்துகள், பாரவூர்திகள் மற்றும் சொகுசு வாகனங்கள் என பலதும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதில் விசேட அதிரடிப்படையினர், ஆண் பெண் போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாகன மோசடி குறித்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சோதனைகளில் கலவானையை சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டதோடு அவரிடமிருந்து 5 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. குறித்த சோதனையின் போது நடந்த ஒரு சிறப்பு சம்பவமாக வலான போலீஸ் அதிகாரிகள் தனது அடையாளத்தை வெளிப்படுத்திய போது சந்தேக நபரான பொல்கொட்டுவே கடா என்று அழைக்கப்படும் தொழிலதிபர் பயந்து மயக்கமடைந்து உடனடியாக விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக அவர் இரத்னபுரி மருத்துவமனையில் போலீசாரால் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கண்டுபிடிக்கப்பட்ட அதிசொகுசு வாகனங்களின் மொத்த மதிப்பு சுமார் 7 கோடி ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களின் உரிமையாளர் போலி இயந்திர எண் மற்றும் சேசிஸ் எண்ணை பயன்படுத்தி போலி ஆவணங்களை தயாரித்து வாகனங்களை விற்பனை செய்வதன் மூலம் சட்டவிரோதமாக பணம் சம்பாதிப்பதில் ஈடுபட்டுள்ளார். அத்துடன் இத்தொழிலதிபர் கல்வி அமைச்சகம் மற்றும் சாலை மேம்பாடு ஆணையம் ஆகிய நிறுவனங்களின் பெயர்களை கொண்ட பலகைகளை சில வாகனங்களில் ஒட்டி வாகனங்களை ஓட்டி வந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பெருந்தொகையான கேரள கஞ்சாவுடன் 2 பிரபல வியாபாரிகள் கல்முனை பிரதேச அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியில் மறைந்திருந்த ஒரு சந்தேக நபரும் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அக்பர் சனசமூக வீதி முன்பாக உள்ள பகுதியில் மறைந்திருந்த மற்றுமொரு சந்தேக நபரும் கைதாகினர். கல்முனை விசேட அதிரடி படையினரின் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றிற்கமைய தேடுதல் மேற்கொண்ட போது இவ்விரு சந்தேக நபர்களும் பெருந்தொகையான கேரள கஞ்சா மற்றும் ஒரு தொகை பணத்துடன் விசேட அதிரடி படையினர் இருவேறு சந்தர்ப்பங்களில் அதிகாலை கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 54 வயது மற்றும் 62 வயது மதிக்கத்தக்கவர்கள் என்பதுடன் நீண்ட காலமாக இச்சந்தேக நபர்கள் கல்முனை, சாய்ந்தமருது, மருதமுனை, நற்பிட்டிமுனை உள்ளிட்ட பகுதிகளில் கேரள கஞ்சாவினை விற்பனை செய்தும் விநியோகித்தும் வந்துள்ளதாக எமது செய்தியாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கைதான இருவரில் 7 கிலோ கேரள கஞ்சாவினை வைத்திருந்தவர் பெரிய நீலாவணை அக்பர் வீதியை சேர்ந்த பிரபல கைக்கடிகாரம் திருத்தும் நபர் என்பதுடன் 4 கிலோ கேரள கஞ்சாவினை வைத்திருந்தவர் கல்முனை நகரில் அமைந்துள்ள பிரபல ஆடையகத்தை நடாத்தி வருபவர் என்பதும் மேலதிக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபர்கள் வசமிருந்து பெருமளவான கேரள கஞ்சா பொதிகளுடன் ஒரு மோட்டார் சைக்கிள் மற்றும் 5,90,000 ரூபாய் நோட்டுகளும் மீட்கப்பட்டுள்ளதுடன் கல்முனை விசேட அதிரடிப்படையினர் சட்ட நடவடிக்கைக்காக போலீசாரிடம் ஒப்படைக்க தயாராகி வருகின்றனர்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மனைவி ஊடகவியலாளர் சோனாலி சமரசிங்கவுக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் உயரிய பதவி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை நிரந்தர பிரதிநிதி அலுவலகத்தில் அமைச்சக ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ச குடியிருக்கும் உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு அவரை வெளியேற கூறினால் நீதிமன்றம் செல்ல உள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு 7 விஜயராமவில் உள்ள வீட்டிலிருந்து வெளியேறுமாறு அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக அறிவித்தால் அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கை எடுக்க முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் சட்டத்தரணிகள் குழு தயாராக இருப்பதாக தெரிய வருகிறது. முன்னாள் ஜனாதிபதிக்கு கிடைக்க வேண்டிய அரசியலமைப்பு சலுகைகள் மற்றும் உரிமைகளை பறிக்கும் வகையில் இந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என ஒரு பின்னணி உருவாகும் எனவும் மொட்டு கட்சியினர் anura அரசாங்கத்தை எச்சரித்துள்ளதாக கூறப்படுகிறது. அரசாங்கமும் அரசியல் அறிக்கைகளை வெளியிட்டு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்காததற்கு இதுவே காரணம் என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் தொடர்புடைய செய்தியாளர் ஒருவர் தெரிவித்தார். திருகோணமலை தோப்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள குமாரபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றில் சமையல் எரிவாயுவில் கசிவு ஏற்பட்டு தீ விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வீட்டு உரிமையாளர் சமையல் எரிவாயுவினை பொருத்தி கொண்டிருந்த போது சமையல் எரிவாயுவில் கசிவு ஏற்பட்டு தீ பரவியுள்ளது. தீ பரவியதை அடுத்து கிராம மக்கள் ஒன்றிணைந்து தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதன் காரணமாக குறித்த வீட்டிலிருந்த தளபாடங்கள், ஆடைகள் உள்ளிட்ட உபகரணங்கள் தீயினால் சேதமாகியுள்ளன. வீட்டிலிருந்தோருக்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்படவில்லை. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தோப்பூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். 60 கிலோகிராம் கஞ்சாவுடன் இருவர் கிளிநொச்சி பூநகரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வைத்து கைதாகியுள்ளனர். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவல்களை அடுத்து யாழ்ப்பாணத்திலிருந்து புத்தளம் நோக்கி பயணித்த குளிரூட்டி வாகனத்தை சோதனைக்குட்படுத்திய போது குறித்த வாகனத்திலிருந்து 60 கிலோகிராம் கஞ்சாவுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மீட்கப்பட்ட கஞ்சா, குறித்த வாகனம் மற்றும் சந்தேக நபர்களை கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பூநகரி போலீசார் தெரிவித்தனர். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றப்பத்திரத்தை எதிர்வரும் மே மாதம் 28ஆம் தேதி தாக்கல் செய்யுமாறு அனுராதபுரம் நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய அனுராதபுரம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். அனுராதபுரம் பிரதேச போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தமை மற்றும் செல்லுபடியற்ற வாகன சாரதி பத்திரத்துடன் வாகனத்தை செலுத்தியமை ஆகிய போக்குவரத்து சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டுகள் தொடர்பாக archuna வுக்கு எதிராக இந்த குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அண்மையில் யாழ்ப்பாணத்திலிருந்து அனுராதபுரம் ஊடாக கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் archuna வின் காரை அனுராதபுரம் ரம்பேவ பகுதியில் வைத்து அவரது சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் ஆவணங்களை போலீசார் பரிசோதனை செய்ய முற்பட்ட போது போலீசார் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பியூமி ஹன்சமாலி மற்றும் அவுரா lanka நிறுவனத்தின் தலைவர் விரஞ்சித் தம்புகல ஆகிய இரு மாடல்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வரி பொறுப்பு தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்ற அறிக்கைகளை வழங்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதன்படி இது தொடர்பான அறிக்கையை எதிர்வரும் ஜூலை மாதம் 31ஆம் தேதி நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு கொழும்பு மேலதிக நீதவான் தரங்க மகவத்த உத்தரவிட்டுள்ளார். உள்நாட்டு இறைவரி சட்டத்தின் 190வது பிரிவின்படி மேற்கூறிய இருவரும் வரி சட்டம் தொடர்பான குற்றங்களை செய்திருக்கிறார்களா என விசாரிக்க உத்தரவிடுமாறு நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் நினைவு கூர்ந்தபோது நீதவான் இவ்வாறு உத்தரவிட்டார்.
நாடாளுமன்ற விவகாரங்கள் உட்பட எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பிலான முக்கிய கலந்துரையாடல் ஒன்று எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துவதும் சகல கட்சி தலைவர்களின் பங்கேற்புடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் நாடாளுமன்றத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் கூட்டாக இணைந்து செயல்படுவது தொடர்பாக எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளிடையே இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வது இக்கலந்துரையாடலின் முக்கிய நோக்கமாக அமைந்துள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வழங்கப்படாது என்பதை அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச உறுதிப்படுத்தியுள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எங்கள் அரசாங்கம் எம்பிக்களுக்கு வாகன அனுமதி பத்திரங்களை வழங்காது. எம்பிக்கள் தங்கள் கடமையை செய்ய ஒரு வாகனத்தை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. 5 ஆண்டு பதவிக்காலம் முடிந்ததும் வாகனத்தை திருப்பி ஒப்படைக்க வேண்டும். ஆடம்பரமற்ற வாகனத்தை வழங்குவதற்காக தற்போது வாகன இருப்பை தயாரிக்க நேரமில்லை. இருப்பினும் நாட்டின் பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு எம்பிக்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்யும் எண்ணம் எங்களுக்கும் இல்லை. எங்கள் முன்னுரிமை பாராளுமன்ற உறுப்பினர்களின் வாகனங்கள் அல்ல எனவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டனானது நேற்றைய தினம் சிறிதளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மட்டம் வரை உயர்வடைந்திருப்பதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி காற்றின் தரச்சுட்டன் 50 முதல் 150 வரையிலான மட்டத்தில் நிலவியது. எனவே சுவாச ரீதியான பாதிப்புகளை கொண்டுள்ளவர்கள் வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எதிர்வரும் நாட்களுக்கும் குறித்த நிலை நீடிக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.